இருக்கலாம். கட்னா ரிசர்வ் ஏன் கொடுக்க மாட்டேன்? அப்ப 30 லட்சத்துக்கு மேல தமிழ்நாட்டுல குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்க.
சார், மெட்ரிகுலேஷனுக்கும் ஸ்டேட் போர்டுக்கும் வேற வேற சிலபஸ் சார். ஒரே சிலபஸ் சார். சமச்சீர் கல்வி சார். மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் சமச்சீர் கல்வி அங்கதான் சார் இருக்கு.
சமச்சீர் கல்வி, ஓகே. சமச்சீர் கல்வி கொண்டு போன நீங்க கட்டாய தமிழ் மொழி ஆக்குனீங்களான்னு நான் கேட்கிறேன். மெட்ரிகுலேஷனுக்கு சமச்சீர் கல்வியை கொண்டு போனீங்க, தமிழ் மொழி கட்டாயமாக்கீங்களா? இல்ல. ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஏன் ஆப்ஷனலா இருக்கு?
ஓகே சார். ஆனா அந்த சமச்சீர் கல்வி ஹிந்தி எங்க இல்ல.
ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஹிந்தி பத்தி நான் பேசல, எனக்கு ஹிந்தி வேண்டாம், எனக்கு ஹிந்தி வேண்டாம். நான் கேட்பது தமிழக அரசு நடத்தக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளியில, ஆங்கில மெட்ரிகுலேஷன் பள்ளியில தமிழ் கம்பல்சரி இல்லையே, தமிழ் ஆப்ஷனலா தான் இருக்காங்க.
சார், நீங்க தான் சார், சார் ஒரே கொஸ்டின் சார், ஒரே கொஸ்டின் சார். நீங்க தான் சொல்றீங்க 56 லட்சம் தனியார் பள்ளிகள்ல வந்து ஹிந்தி படிக்கிறாங்கங்கிறீங்க.
30 லட்சம் பேர், 30 லட்சம் பேர் மூன்றாவது மொழி.
சார், ஹிந்தி படிக்கிறாங்க
நல்லா சொல்றேன் தலைவா, சப்ஜெக்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வரணும், வாய் வந்தெல்லாம் பேசக்கூடாது.
ஓகே சார். ஓகே ஓகே. 30 லட்சம் பேர், இல்ல, 30 லட்சம் பேர் மூன்றாவது படிக்கிறாங்க சார்.
30 லட்சம் பேர் மூன்றாவது மொழி பிரெஞ்சா இருக்கலாம், ஹிந்தியா இருக்கலாம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிரெஞ்சு படிக்கிறாருன்னா அந்த 30 லட்சத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையனும் ஒருத்தர், விஜய் அவங்க பையன் தேர்ட் லாங்குவேஜ் வேற படிச்சார், அவரும் 30 லட்சத்துக்கு ஒருத்தர்.
சார், ஒரே சிலபஸ் தான் சார்.
அந்த கணக்கு தான் நான் சொல்றேன்.
ஒரே சிலபஸ் தான் சார்.
நான் ஹிந்தி என்று சொல்றேன், ஹிந்தி சொல்றேன். மூன்றாவது மொழி தான் பேசுறோம். நீங்க ஹிந்திங்கிற வார்த்தையை பயன்படுத்தாரு. மூன்றாவது மொழி படிக்கிறதா பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது கன்னடமா, தெலுங்கா, உருதா, பிரெஞ்சா, சமஸ்கிருதமா, அப்புறம் பாத்துக்கலாம் டச்சு, அது படிக்கணும். ஹிந்தி படிங்கன்னு எங்கேயும் நான் சொல்லணும்? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி எங்கே சொல்லிச்சார்? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டை எங்கே சொல்லணுமா? மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் சொல்றோம். இதை கிளாரிபிகேஷன்
சார், அதுல நிறைய
சார், கேள்வி three language policy follow பண்ணிட்டே இல்லையா? சிம்பிள் கேள்வி. த்ரீ லாங்குவேஜ் ஃபாலோ பண்றோம். தமிழ்நாட்டுல தமிழ் மாணவர்கள் போய் சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்க தமிழ் சொல்லிக் கொடுக்க ஆளே கிடையாது. இதான் கேள்வி. தமிழ்நாட்டுல தமிழ் டீச்சரே கிடையாது.
அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த மூன்று மொழி கொள்கையை எக்ஸ்பிளைன் பண்ணா இந்த கேள்விக்கு அவசியமே இருக்காது. இன்னைக்கு இந்த மூன்றாவது மொழிங்கிறத யாரு டிசைட் பண்ண சொல்லுங்க? கேவியிலிருந்து யார் டிசைட் பண்றாங்க? நியூ எஜுகேஷன் பாலிசி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண கேள்வி. இன்னைக்கு ஒருவேளை தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டாங்க, அசம்சன் வச்சுக்கலாம். ஆனா இப்ப மூன்றாவது மொழி என்னென்ன மாநில அரசு டிசைட் பண்ணாம மாநில அரசும் டிசைட் பண்ண முடியாது. தமிழ்நாடு முழுவதும் கிளஸ்டர்ஸா பிரிக்கிறாங்க. கிளஸ்டர் கிளஸ்டர் ஸ்கூலா பிரிக்கிறோம். அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் மூலமாக அவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணணும், என்னுடைய மூன்றாவது மொழி இதான் எனக்கு வேணும். ஸ்டூடெண்ட்ஸ் உடைய டிமாண்ட் கவர்மெண்ட் மேல இருந்து புஷ் பண்ணக்கூடாது. மூன்றாவது மொழி கூட முதலமைச்சர் கன்னடம் பிடிக்கும், முதலமைச்சருக்கு தெலுங்கு பிடிக்கும், அதை புஷ் பண்ண முடியாது. தமிழ்நாட்டுல மூன்று மொழி என்பது 15 மூன்று மொழி இருக்கலாம். கேரளா பக்கத்துல இருக்கிற பார்டர்ல மூன்றாவது மொழி மலையாளம் இருக்கலாம். கர்நாடகா பக்கத்துல மூன்றாவது மொழி கன்னடம் இருக்கலாம். சென்னை சிட்டிக்குள்ள மட்டும் மூன்றாவது மொழி அரசு பள்ளியில தெலுங்கு இருக்கலாம். கன்னியாகுமரியில மலையாளம் இருக்கலாம். தேனியில கன்னடம் இருக்கலாம். நல்ல ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க. மூன்றாவது மொழி என்பது மூன்றாவது மொழி என்பது ஸ்டூடெண்ட்ஸுடைய டிமாண்ட் டிரிவன். அதே போல கேவிலையும் it's a demand driven.
சார், நீங்க தேர்ட் லாங்குவேஜ் வச்சிருக்கீங்க. நான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் பத்தி பேசுறேன். தமிழ்நாட்டுல கேள்வி தான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ் தான். சோ தமிழ் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ்.
எல்லாமே டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்க.
அது இருக்கட்டும் சார், அது இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்க. அவங்க இந்திய அரசு பணியில் இருக்கிறவங்க, ஒரு வேலை சிஆர்பிஎஃப் இருந்து central paramilitary force transferable job 85% அவங்க இருக்கிறாங்க. அந்த பேரண்ட்ஸும் அந்த ஸ்டூடெண்ட்ஸும் டிசைட் பண்றாங்க அவங்க என்ன படிக்கணும்.
அப்படி இல்லை சார், புதிய கல்விக் கொள்கையில ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தாய்மொழி
அதை பண்ணி என்ன சொல்றீங்க?
ரீஜனல் லாங்குவேஜ், லோக்கல் லாங்குவேஜ்.
சொல்லிருக்கீங்க. தமிழ்நாட்டில் உள்ள கேள்வியில ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் மொழியா
அண்ணா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேள்வி கொடுத்தீங்க 85% நான் தமிழ் அங்க படிக்கிறாங்க. அப்ப மூன்றாவது மொழியா நீங்க தமிழை கொண்டு வாங்க. அவங்க 5 வருஷம் இருப்பாங்க, 1 வருஷம் இருப்பாங்க, 2 வருஷம் இருப்பாங்க, டிரான்ஸ்பர் ஆகி வெளியே போயிடுவாங்க. இது பெர்மனண்டா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்காக தான் 1வதுல இருந்து 5வது தமிழ் அப்படி கொண்டு போறோம். 5வதுல இருந்து 8வது ஆப்ஷனல் தமிழ், 8வதுல இருந்து ஆங்கிலம் பயிற்று மொழி. உங்க பிசிக்ஸே வந்து நீங்க 1வதுல இருந்து 5வது வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் படிச்சீங்கன்னா சப்ஜெக்டே தமிழ்ல இருக்கும். ஸோ கிரடேஷன்ல போறாங்க. அந்த கான்செப்டே கிரடேஷன். 1ல இருந்து 5 தமிழ் மொழி தான் எல்லாமே, வேற எதுவும் கிடையாது. 5ல இருந்து 8 அங்கதான் நடக்கும்.
இங்கே அப்படிதான் நடக்குது.
புதிய கரிக்குலம் அதான் நடக்கும். அவங்க டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வராங்கன்னா டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வராங்க, 2 வருஷம் இருப்பாங்க, 3 வருஷம் இருப்பாங்க, கிளம்பி போயிடுவாங்க. எப்படி அவங்க வந்து நீ 12 வருஷமும் தமிழ் படிக்க எப்படி கட்டாயப்படுத்திருக்க?
சரி சார், நம்ம what is நான் கேக்குறேன், இப்ப 53 சான்ஸ்கிரிட் டீச்சர்ஸ் நியமிக்க முடியல கவர்மெண்ட், இங்க கவர்மெண்டால ஏன் தமிழ் டீச்சர் அப்பாயிண்ட் பண்ண முடியல இங்க தமிழ்நாடு?
அது என்ன நியாயம்? என்ன நியாயம்? யாருக்கு அண்ணே டிமாண்ட் டிபன் சொல்லிட்டேன் நானு.
சரி, சான்ஸ்கிரிட் 53 பேர் இருக்காங்க.
ஒரு நிமிஷம். புதிய கல்விக் கொள்கையில கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் மலையாளம் படிக்கிறேன்னு சொல்றாங்க.
சான்ஸ்கிரிட் வாங்க சார், சான்ஸ்கிரிட் வாங்க.
உதாரணத்துக்கு சான்ஸ்கிரிட் படிக்கிறேன்னு சொல்றாங்க. கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய குழந்தைகள் நான் சான்ஸ்கிரிட் படிக்கணும். ஏன்னா கிளஸ்டர் மாடல் தான் புதிய கல்விக் கொள்கை. கீழ இருந்து பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன்ல மூன்றாவது மொழி.